வணக்கம் நண்பர்களே, ஆர்த்தியின் ஆன்மீக கதைகள் மற்றும் உரைகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். இங்கு ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் உள்ளத்தை தொட்டு அமைதியும் ஒளியும் பரப்பும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. உங்கள் பயணத்தில் ஒரு சிறிய ஒளிக்கீற்றாக நான் இருக்க விரும்புகிறேன். வாருங்கள், இன்று ஒரு புதிய ஆன்மீக கதையை கேட்கலாம். நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கை என்றால் என்ன? மரணம் என்பது முடிவா? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் விடை தேடி எத்தனையோ பேர் அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையில் மரணம் என்பது ஒரு கதவு, ஒரு புதிய உலகத்திற்கான கதவு. இன்று நாம் ஒரு அழகான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுதான் மறுபிறவி. நமது உடல் என்பது ஒரு வீடு. ஆத்மா அந்த வீட்டில் வசிக்கும் ஒரு தெய்வீக சக்தி. இந்த உடல் அழியும் போது ஆத்மா இந்த வீட்டை விட்டு வெளியேறுகிறது. அப்படியானால் அந்த ஆத்மா எங்கே செல்கிறது? வானத்தில் பறந்து போகிறதா? இல்லை, அது ஒரு நுண்ணிய உடலுடன் அடுத்த பயணத்திற்கு தயாராகிறது. பௌதிக உடல் சிதைந்தாலும் கர்மாவின் ஆற்றல் சிதைவதில்லை. ஒரு நதியின் நீர் எப்படி கடலில் கலந்தாலும் அதன் தனித்தன்மை மாறுபடுவதில்லையோ, அதுபோல நமது கர்ம வினைகளின் மொத்த ஆற்றலும் அடுத்த பிறவிக்கு நம்முடன் சேர்ந்து பயணிக்கும். இறந்த பின் ஆத்மா முதலில் சென்றடையும் இடம் பித்ருலோகம். அங்குதான் அது தனது செயல்களுக்கு ஏற்ப ஒரு புதிய உடலை தேர்ந்தெடுக்கிறது. சில ஆத்மாக்கள் உடனே புதிய பிறவி எடுக்கின்றன. சில ஆத்மாக்கள் நீண்ட காலம் ஓய்வெடுக்கின்றன. இது அனைத்தும் அவர்களின் கர்மாவின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. அதே சமயம் சில ஆத்மாக்கள் இந்த உலகிலேயே அலைந்து திரிகின்றன. அவற்றை தான் நாம் பேய், பிசாசு என்று பயப்படுகிறோம். இது ஏன் நிகழ்கிறது? சிலருக்கு தங்களது ஆசைகள் நிறைவேறாததால் அல்லது தங்களது மரணம் இயற்கையானதாக இல்லாததால் இந்த உலகில் இருந்து அவர்களால் வெளியேற முடிவதில்லை. ஆனால் இது தற்காலிகமானதே. இறுதியில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர்களும் தங்களது பயணத்தை தொடர வேண்டும். நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் அனுபவிக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்கள் கர்மாவின் விளைவே. ஏன் சிலருக்கு அனாவசியமாக எல்லாம் கிடைக்கிறது? ஏன் சிலர் எவ்வளவு உழைத்தாலும் துன்பப்படுகிறார்கள்? இதற்கு விடை முற்பிறவியில் நீங்கள் விதைத்த விதைகளே. கர்மா என்றால் நல்லது செய்தால் நல்லதும் கெட்டது செய்தால் கெட்டதும் நடக்கும் என்பது மட்டுமல்ல. ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு சொல், ஒவ்வொரு செயலும் ஒரு ஆற்றலை உருவாக்குகிறது. அந்த ஆற்றல் ஒரு விதை போல நமது பிரபஞ்ச ஆற்றல் வங்கியில் சேமித்து வைக்கப்படுகிறது.
முற்பிறவியில் நீங்கள் ஒருவருக்கு உதவி செய்திருந்தால் இந்த பிறவியில் ஒருவருக்கு நீங்கள் உதவ முடியும். முற்பிறவியில் நீங்கள் ஒருவருக்கு துரோகம் செய்திருந்தால் இந்த பிறவியில் நீங்கள் அதை அனுபவிக்க நேரிடும். இந்த கர்மாவின் கணக்கு மிகவும் துல்லியமானது. இதை எந்த சக்தியாலும் மாற்ற முடியாது. சரி, அப்படியானால் இந்த கர்மாவின் பிடியிலிருந்து விடுபடவே முடியாதா? மறுபிறவி சுழற்சியிலிருந்து வெளியேறவே முடியாதா? முடியும். அதற்கான வழிதான் ஞானம். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் நல்லது கெட்டதை சமமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். இது என் கர்மா, இதற்கு நான் பொறுப்பு என்று ஏற்றுக்கொள்ளுங்கள். இது கர்மா உங்களுக்கு கொடுத்த பாடம். இந்த பாடத்தை கற்றுக்கொண்டு விட்டால் அந்த குறிப்பிட்ட கர்மா சுழற்சி நின்றுவிடும். கர்மா என்பது கடந்த காலம் மட்டுமல்ல, நிகழ்காலமும் எதிர்காலமும் கூட. எனவே நாம் இப்போது என்ன செய்கிறோம் என்பது மிக முக்கியம். இப்போது நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்களது எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. உங்கள் வாழ்க்கையை மாற்றியமைக்க மூன்று எளிய வழிகள் உள்ளன. தியானம். உங்கள் மனம் ஒரு குதிரை, அது அங்கும் இங்கும் அலைபாயும். அதை அமைதிப்படுத்த தியானம் அவசியம். தினமும் குறைந்தது பத்து நிமிடங்கள் கண்களை மூடி அமருங்கள். உங்கள் சுவாசத்தை கவனியுங்கள். உங்கள் கர்மா பதிவுகளை அழிக்க உதவும். அன்பு. உலகில் உள்ள அனைவரிடமும் அன்பு செலுத்துங்கள். அது மனிதர்களாகட்டும், விலங்குகளாகட்டும் அல்லது செடிகளாகட்டும், நீங்கள் கொடுக்கும் அன்பு பல மடங்காக உங்களுக்கே திரும்பி வரும். சேவை. சுயநலம் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவுங்கள். இது உங்களுக்கே தெரியாமல் உங்கள் கர்ம வினைகளை அழிக்கிறது. ஒரு ஏழைக்கு உணவு கொடுப்பது, ஒரு விலங்குக்கு தண்ணீர் கொடுப்பது போன்ற சிறிய செயல்கள் கூட பெரும் மாற்றங்களை உருவாக்கும். நண்பர்களே, மரணம் என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு புதிய ஆரம்பம். இந்த வாழ்க்கையில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்களது அடுத்த வாழ்க்கையின் கதவை திறக்கிறது. கர்மா உங்களுக்கு விதிக்கும் ஒரு காகிதம் அல்ல, அது உங்கள் கையில் இருக்கும் ஒரு தூரிகை. நீங்கள் விரும்பியபடி உங்களின் எதிர்காலத்தை உருவாக்கி கொள்ளலாம். உங்கள் கடந்த காலம் உங்கள் எதிர்காலத்திற்கான வரைபடமாக இருக்கும் போது நீங்கள் எதிர்காலத்தை எவ்வாறு உருவாக்குவீர்கள்? உங்கள் ஆத்மாவின் பயணம் ஒரு தனிப்பட்ட கதையல்ல, அது ஒரு தொடர்ச்சியான சரித்திரம். உங்கள் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு துன்பத்திற்கும் சந்தோஷத்திற்கும் காரணம் எதுவென்று அறிய நீங்கள் தயாரா?
மரணத்திற்கு பிறகு ஆன்மா எங்கு செல்கிறது? மீண்டும் பிறப்பு என்றால் என்ன? இந்த கேள்விக்கான பதிலை ஆராய்வதே ஆன்மீகத்தின் தொடக்கமாகும். இன்று வரை பல ஞானிகளும் சித்தர்களும் இந்த ஆத்ம பயணத்தை விவரித்துள்ளனர். இது வெறும் புராண கதை அல்ல, அது ஒரு உண்மை. ஒரு மனிதனின் உடல் செயலற்று போனதும் உயிரை ஆதாரமாக வைத்திருந்த ஆத்மா உடலை விட்டு வெளியேறுகிறது. இது ஒரு வீடு இடிந்து விழும்போது அதில் வசித்தவர் வெளியேறுவதை போன்றது. அந்த ஆத்மா நமது ஐம்புலன்களால் உணர முடியாத ஒரு நுண்ணிய உடலை தாங்கிச் செல்கிறது. மரணத்திற்கு பிறகு ஆன்மா உடனடியாக மறுபிறவி எடுப்பதில்லை. அது தனது கர்ம வினைகளின் அடிப்படையில் சில காலம் தற்காலிக உலகில் பயணிக்கிறது. இந்த உலகமே பித்ருலோகம் என்று அழைக்கப்படுகிறது. இங்கு தான் ஆன்மா தனது கடந்த கால செயல்களின் விளைவுகளை அனுபவிக்கிறது. ஒரு ஆன்மா தனது வாழ்க்கையில் செய்த பாவ புண்ணியங்கள் அனைத்தும் ஒரு ஆற்றல் பதிவு போல் பதிவாகி இருக்கும். இந்த பதிவுகளை பொறுத்து அந்த ஆத்மாவிற்கு அடுத்த பிறவிக்கான சூழ்நிலைகள் அமையும். உதாரணமாக, ஒரு ஆன்மா மிகுந்த தர்மம் செய்திருந்தால் அதற்கு ஒரு நல்ல பிறவி அமையும். மாறாக பாவம் செய்திருந்தால் அதற்கு துன்பமான பிறவி அமையும். கர்ம விதிகள் என்பது ஒரு ஆத்மாவின் பயணத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது ஒரு நியாயமான நீதி அமைப்பு. ஒரு செயலை நாம் ஒரு முறை செய்தால் அதன் விளைவு பல மடங்கு பெருகி நமக்கு திரும்பி வரும். இதுவே கர்ம விதிகளின் தத்துவம். சஞ்சித கர்மா நாம் இதுவரை செய்த அனைத்து கர்ம விதிகளின் ஒட்டுமொத்த பதிவு. இது ஒரு ஆத்மாவின் எதிர்கால வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கிறது. பிராப்த கர்மா இது கர்ம வினைகளின் குறிப்பிட்ட பகுதி மட்டுமே நாம் இந்த பிறவியில் அனுபவிக்கிறோம். நாம் வாழும் சூழல், சந்திக்கும் மனிதர்கள் மற்றும் ஏற்படும் நிகழ்வுகள் ஆகியவை இந்த பிராப்த கர்மாவால் தீர்மானிக்கப்படுகிறது. ஆகாமிய கர்மா நாம் இந்த பிறவியில் எடுக்கும் புதிய செயல்களால் உருவாகும் கர்மா. இது நமது எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. இந்த கர்ம வினைகளில் இருந்து விடுபட்டால் தான் மறுபிறவி சுழற்சியில் இருந்து விடுபட்டு moksha அடைய முடியும். ஆத்மா பயணத்திற்கு இறுதி இலக்கு பிறப்பு இறப்பு என்ற சுழற்சியில் இருந்து விடுதலை பெறுவதே. இந்த விடுதலைக்கு moksha என்று பெயர். மோட்சத்தை அடைய நமது மனம் அமைதிப்படுத்தப்பட வேண்டும். நமது செயல்களை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வரும் துன்பங்களை ஞானத்துடன் எதிர்கொள்ள வேண்டும்.
ஒருவர் தானாகவே தனது கர்ம வினைகளை மாற்றிக்கொள்ள முடியும். நாம் எடுக்கும் ஒவ்வொரு புதிய முடிவும் புதிய செயலும் நமது எதிர்காலத்தை மாற்றியமைக்கும் ஆற்றல் கொண்டது. நாம் செய்யும் நற்செயல்கள், தியானம் மற்றும் பக்தியின் மூலம் நமது கர்ம வினைகளை அழிக்க முடியும். இந்த மறுபிறவி ரகசியங்கள் உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை கொடுத்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் எதிர்காலம் உங்கள் கைகளில் உள்ளது. நீங்கள் எதை புரிகிறீர்களோ அதையே அனுபவிப்பீர்கள். ஆகையால் ஒவ்வொரு கணத்தையும் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே. இந்த செய்தி உங்கள் பாதையில் ஒளியையும் உங்கள் மனதில் அமைதியையும் தரட்டும். இது உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் தயவு செய்து லைக் பண்ணுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பான தொடர்பு எனக்கு ஒரு அர்ப்பணம். அடுத்த கதையில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
Please like, share and subscribe to this video. Thank you. Welcome to my channel TamilBeliefStories. Thank you.